ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அரசாங்கம் நடக்கும்போது அரசாங்கத்துலேயும் சரி, அதிகாரிகள் மத்தியிலையும் சரி, ஊழல்ங்கிறது இருக்க தான் செய்யும். ஊழல் இல்லாமல் எப்படி ஆட்சி நடத்த முடியும்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியவோ ஆட்சியவோ குறை சொல்கிறதுங்கிறது சரியாக வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் யாரை மனசில் வச்சுக்கிட்டு சொல்லியிருக்கிறாருங்கிறது நமக்கு எல்லோரும் நல்லாவே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ஊழல் செய்கிறது தான் அரசு, அரசாங்கம், அரசியல் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு தான் இந்த திராவிட மாடல் இருக்குது. அதில் வந்து திமுகன்னா திமுகன்னு ரெண்டு பிளவும் கிடையாது. காமராஜர் நாடார் சொன்ன மாதிரி ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். ஆனால் அதே காமராஜர் வந்து 9 வருஷம் ஆட்சி செஞ்சார். ஏதாவது ஊழல் உண்டுமா? 9 அணைக்கட்டுகளை கட்டினார், நிறைய பள்ளிக்கூடங்கள் அமைச்சார். இந்தியாவே பொருளாதாரத்தில் மோசமாக இருக்கும்போது காமராஜர் வந்து ரொம்ப சிக்கனமாக ஆட்சி நடத்தி அணைகளை கட்டினார். இன்றைக்கும் அது அவர் கட்டின அணைகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவர் நினச்சிருந்தா எவ்வளவோ கொள்ளை அடிச்சிருக்கலாம். 2 பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கிற ஒரு நிலைமையில தான் அவர் இருந்தார். ஊழல்னால் என்னன்னு தெரியாமல் தான் இருந்தார். ஆலைகள் அமைச்சார், 10 ஆலைகள் அமைச்சார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 10% கமிஷன் நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் உடனே சரி அதுக்கு என்ன கொடுங்கன்னு சொல்லி வாங்கினார். வாங்கினா எல்லாருக்கும் ஆச்சரியம். என்ன செஞ்சார், அந்த 10% வாங்கின பணத்தில் இன்னொரு ஆலையை கட்டினாரே தவிர அவர் எடுத்துக்கிட்டு போகல. தான் ராஜபோக வாழ்க்கையை வாழலை. அவர் நினச்சிருந்தா விருதுநகரை கம்ப்ளீட்டாக தன்வசப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் செஞ்சாரா? இல்லை. அவர் மறையும் போது என்ன கிடச்சிது? அவர் சட்டப்பையில் 100 ரூபாயோ 200 ரூபாயோ தான் இருந்தது. அவர் கூட இந்த திராவிட ஆட்சி செய்கிறவங்களை ஒப்பிட முடியுமா? கண்ணதாசன் கூட இரங்கல் பாடினார் அவர் இறந்ததுக்கு. அதாவது ஆண்டிகளுக்கு கூட திருவோடு வந்து சொந்தமாக இருக்கும், உனக்கு அது கூட கிடையாது தலைவா அப்படின்னு சொல்லி இரங்கல் பாடினார் கண்ணதாசன். அந்த அளவுக்கு பெருந்தலைவர் காமராஜர்னு இன்றைக்கும் நம்ம போற்றுறோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ன? அவருடைய நேர்மை, அவர் மக்களுக்காக செஞ்ச உதவி.
தமிழகத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சார். பள்ளிக்கூடம் அமைச்சார். மாடு மேய்க்கிற பையன் வந்து, ஏன்பா மாடு மேய்க்கிற, ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது, ஸ்கூலுக்கு போகிறது சரி, எவன் சோறு செஞ்ச தாரோம் அப்படின்னு இவர் காமராஜர்னு கூட தெரியாமல் அந்த பையன் எதிர்த்து பேசினான். அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே என்ன செஞ்சார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு ஏழை மாணவர்களும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறவர் தான் காமராஜர். அதனால தான் இன்றைக்கும் அவருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த திருமாவளவன் என்ன செய்கிறாரு, ஜால்ரா அடிச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒத்து ஒதுக்கிட்டு, அரசாங்கம்னாலும் அப்படி தான் இருக்கும், அதிகாரிகளும் அப்படி தான் இருப்பாங்க, லஞ்சம் வாங்குறது ஒன்றும் தப்பு கிடையாது, லஞ்சம் வாங்குறாங்கங்கிறதுக்காக ஒரு அரசையோ அரசியல்வாதியவோ நாம் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு திருவாய் மலர்ந்து அருளியிருக்கிறார். இது எங்கே கொண்டு போய் முட்டைங்கிறது தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.